ஹாய் காய்ஸ், இன்னைக்கு ஆர்த்தியோட அம்மா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே JayamRavi அவங்களோட மாமியாரை ரொம்ப கொடுமைக்காரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதை மறுத்து இன்னைக்கு ஆர்த்தியோட அம்மா வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். கடந்த சில காலமாக கொடுமைக்காரி, குடும்பத்தை பிரித்தவள், பணத்தை அபகரித்தவள் என்றெல்லாம் பல்வேறு விமர்சனங்கள் என்னை பற்றி உலா வந்துச்சு. என்னை பற்றி திரும்ப திரும்ப சொல்லப்படு வரும் பொய்கள் உண்மையாகிவிடும் என்பதால் இதுக்கு நான் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அறிக்கை தயார் பண்ணியிருக்காங்க. ஸோ சுஜாதா வந்து முதல் திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வீராப்பு திரைப்படத்தை முதலில் வந்து தயாரிச்சிருக்காங்க. திரு சுந்தர்சியை வச்சு கதாநாயகனாக அந்த படத்தில் வந்து நடிச்சிருந்தார். அந்த படம் வெற்றியை கொடுத்துச்சு. அடங்கமறு என்ற திரைப்படம் விமர்சன ரீதியாக பாராட்டுகளை பெற்றாலும் வணிக ரீதியாக வெற்றி படமாக அமையலை அப்படிங்கிறதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜெயம் ரவியின் ஆலோசனை நிறைய கூறியிருக்காங்க ஆர்த்தியோட அம்மாவுக்கு. ஒரு திரைப்பட தயாரிப்பாளரின் பணி அந்த திரைப்படத்தின் துவக்கத்தின் போது கேமராவுக்கு முன் கைகூப்பி நிற்பதும், பட வெளியீட்டின் போது ஃபைனான்சியரின் முன் கை நீட்டி கை கட்டி நிற்பது தான் ஆகிட்டது. இதற்கு நானும் ஒரு விதி விலக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெயம் ரவியால் நூறு கோடி கடன் வந்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடங்கமறு, பூமி மற்றும் சைரன் என மூன்று திரைப்படங்களும் தொடர்ந்து என் மாப்பிள்ளை JayamRavi அவர்களை கதாநாயகன் வைத்து தயாரித்தேன். இந்த படங்களுக்கு கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேலாக ஃபைனான்சிலிருந்து கடன் வாங்கினேன். அந்த பணத்திலிருந்து தான் இருபத்தஞ்சி சதவீதத்தை திரு JayamRavi ஊதியமாக வழங்கியிருக்கேன். இதற்கு என்னிடம் ஆதாரமும் இருக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்காக நான் செலுத்திய வரி அனைத்து ஆதாரங்களும் என்னோட இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பொய்யா குற்றச்சாட்டு JayamRavi என்னெல்லாம் சொன்னாங்க அப்படின்னா, நான் பல கோடி ரூபாய் என்னுடைய கடனுக்காக பொறுப்பேற்க வைத்ததாக ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. இதில் கொஞ்சம் கூட உண்மை இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. அவரை என்னை என் மாப்பிள்ளை என்பதை தாண்டி என் சொந்த மகனாக தான் கருதினேன். அதனால் அவருக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஒரு ஆதாரம் காட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது கடன் நான் வந்து அவங்க வச்சு நான் வாங்கினேன்னா ஏதோ ஒரு ஆதாரம் இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஒரு ரூபாய்க்காவது அவரை வச்சு நான் அடமானம் வச்சு வாங்கினதுக்கான ஏதோ ஒரு ஆதாரத்தை காட்ட சொல்லுங்கள், அவர் எங்கே வேண்டும்னாலும் வெளியிடட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கின்ற பொய்கள் அந்த கதாநாயக பின்பற்றத்திலிருந்து உங்களை தரம் தாழ்த்தி விடுகிறது. நீங்கள் ஹீரோவாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வார்த்தைக்கு வார்த்தை நீங்கள் என்னை அம்மா அம்மா அழைப்பீங்க. அந்த அம்மாவின் ஆசை என்ன அப்படின்னா, இன்று வரை என் பேர குழந்தைகளுக்காக, அந்த குழந்தைகள் சந்தோஷத்திற்காக என் மகளும் மாப்பிள்ளையும் இணைந்து வாழ வேண்டும் என்று உளவுபூர்வமாக விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அழகாக வாழ்ந்து வந்த ஒரு மகளை வாழ வெட்டியாக பார்க்கும் துயரம் ஒரு தாயின் மனதிற்கு தான் தெரியும். அந்த துர்ப்பாக்கியம் எந்த பெற்றோருக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அழுதுருக்காங்க. ஊடக நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நான் அனுபவித்து வரும் வேதனைகளோடு மகளின் குடும்பத்தை பிரித்தவள், சித்திரவதை செய்த மாமியார் என்ற புதிய வேதனையும் என் மீது சுமத்தாதீங்க. அதை தாங்கும் சக்தி என் மனதிற்கு இல்லை என்று அந்த பதிவில் சொல்லியிருக்காங்க. தயாரிப்பாளர் SujathaVijayakumar குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்.